வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. இன்னைக்கு இந்த நொங்கை வச்சு தான் நான் ஒரு மில்க் ஷேக் கொண்டு பண்ண போகிறேன். உண்மையாகவே அதுவும் இந்த சம்மர் டைமில் எங்கே நொங்கு கிடைச்சாலுமே வாங்கிடுங்க, வாங்காமல் இருக்காதுங்க. வாரத்தில் ஒரு முறையாவது இந்த நொங்கு வந்து பசங்களுக்கு கண்டிப்பாக கொடுங்க. இந்த நொங்கில் வந்து அவ்வளவு நம்மளுடைய உடல் சூட்டை வந்து தணிக்கிறதுக்கான ஒரு நிறைய சத்துக்கள் இருக்குது உறவுகளே. இது நீங்கள் எங்கே கிடைச்சாலும் வாங்கி விடுங்க. ஊர் சைட்ல எல்லாம் நல்லாவே கிடைக்கும், நம்ம மர பனை மரத்துலேருந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஆனால் இப்போ இங்கே நம்ம சென்னையில் இருக்கிறவங்களுக்கு வந்து ரொம்பவே கஷ்டம். அதனால ஊர்லேருந்து கொண்டு வந்து விற்பாங்க. எங்கே ரோட்டில் எங்கே பார்த்தாலுமே விடாதுங்க. இதெல்லாம் நமக்கு இந்த மாதிரி சீசன் டைமில் தான் கிடைக்கும், அதாவது சம்மர் டைமில் தான் கிடைக்கும். இப்போ அதனால் வாங்கிடுங்க. வாங்கி நம்ம அப்படியே கொடுத்தா பசங்க சாப்பிட மாட்டாங்க. அது ஒரு மாதிரி வளவலன்னு இருக்குமா, ஜெல்லி மாதிரி. அதை பசங்க ஒரு வாட்டி கடிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறமா எடுக்க மாட்டாங்க. அதனால பசங்களை சாப்பிட்ற வைக்கிறதுக்கான ஒரு வழி இதுதான் இந்த வழி. இது பார்த்தீங்கன்னா அந்த நொங்கோட மேல் அந்த ஒயிட் கலராக இருக்கிற தோலை வந்து நீங்கள் உரிச்சு எடுத்துருங்க. அதை லைட்டாக கத்தியால் வச்சு சீவினாலே வந்துடும் உறவுகளே. அதை வந்து நல்லா லைட்டாக இது பண்ணிட்டு ஒரு நாலஞ்சு நொங்கை ஒரு மிக்சி ஜாரில் குட்டி குட்டியாக கட் பண்ணி போடுங்க. இது நம்ம வந்து மிக்சியில் அரைக்கிறதுக்காக அரை தான் இந்த மாதிரி பண்ணி போடுங்க. அது கூட உங்களுக்கு சுகருக்கு குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சு சுகர் போட்டுக்கோங்க. இல்லை உங்களுக்கு சுகருக்கு பதிலாக நீங்கள் தேன் கூட போட்டுக்கலாம். அப்புறமா ஒரு ரெண்டு மூணு ஐஸ் கட்டி போடுங்க. நமக்கு என்னதான் பசங்களுக்கு ஹெல்த்தியானது கொடுத்தாலும் ஐஸாக இருந்தால் தான் அவங்க ரொம்பவே விரும்பி குடிக்கிறாங்க. அதனால் ஐஸ் கட்டி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா பால் ஊற்றிக்கோங்க. இந்த பால் வந்து நீங்கள் காய்ச்சி ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தாலும் ஓகே, இல்லை காய்ச்சி ஆற வச்ச பாலாக இருந்தாலும் ஓகே தான். இதை வச்சு நமக்கு தேவையான அளவு எடுத்துட்டு அதை கொண்டு மிக்சியில் வச்சு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு நீங்கள் அதை ஒரு கிளாஸில் வந்து ஊற்றுங்க. ஊற்றும் போதே பாருங்கள், அது நல்ல ஒரு திக்கான ஒரு மில்க் ஷேக் இருக்கும். உண்மையாகவே அது அதோட வாசனையே சூப்பராக நல்லாயிருக்கும். அது அந்த அரோமா ஃபீல் வந்து ரொம்பவுமே சூப்பரான ஒரு அரோமா ஃபீல் கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம கிளாஸில் ஊற்றிட்டோம். அடுத்தது வந்து இந்த நொங்கு ஒரு நொங்கு எடுத்து சின்ன சின்ன பீஸாக வந்து நம்ம கட் பண்ணி போடுறோம். அதாவது நட்ஸுக்கு பதிலாக நம்ம இந்த நொங்கை வந்து ஸ்லைஸ் பண்ணி போடுறோம். இப்போ பாதாம் பிஸ்தா அந்த மாதிரி போடாமல் இந்த நொங்கியை நீங்கள் குட்டி குட்டியாக கட் பண்ணி நம்ம மேலே டெக்கரேஷனுக்கு போட்டுட்டு பசங்கள்கிட்ட கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னாலே கிளாஸே காலியாகும். அது கூட ஒரு ரெண்டு மூணு ஐஸ் கட்டியும் போட்டுருங்க. ஏன்னா ஐஸ் கட்டி நம்ம மிக்சியில் ஆல்ரெடி போட்டது வந்து மிக்சியில் கரைஞ்சிரும். அதனால நம்ம மேலே ரெண்டு மூணு ஐஸ் கட்டி போட்டுட்டு இப்போ எல்லாத்தையும் பாருங்கள் நான் மிக்ஸ் பண்ண போகிறேன். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு கொடுத்தீங்கன்னா பசங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. உண்மையாக இது வந்து ஒரு ஹெல்த்தியான ஒரு மில்க் ஷேக்கு. வாரத்தில் கண்டிப்பாக ஒரு வாட்டியாச்சும் செஞ்சு கொடுங்க. அதுவும் இந்த உடல் உஷ்ணத்தை வந்து ரொம்பவே தணிக்கக்கூடியது ஒரு நொங்கு தான். இந்த நொங்கு நொங்கோட பெனி சத்து அவ்வளவு இப்போ ரொம்பவே நம்ம உடம்புக்கு தேவை. ஓகே உறவுகளே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே வரும் உறவுகளே. எனக்கு உங்களுடைய அன்பும் ஆதரவும் எனக்கு கொடுத்து நீங்கள் சப்போர்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணுவீங்களே நான் ரொம்பவுமே நம்புகிறேன் உறவுகளே. ஓகே உறவுகளே, நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.